ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசிக்கு ஆடி மாதம் நிச்சயம் இது நடக்கும். ஆடி மாதம் அடி போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. சரி, விருச்சக ராசிக்கு இந்த ஆடி மாதம் என்னென்ன நற்பலன்கள் இருக்குது, என்னென்ன கெடுபலன்கள் இருக்குன்றதை தெளிவாக பார்ப்போம். ஒரு விதத்தில் சூரியன் ஆடி மாதம்னாவே வந்து கடக ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய காலகட்டம் தான். கடகம்ன்றது சந்திரனுடைய வீடு, சூரியன்றது தகப்பன் காரகன், சந்திரன்றது தாய் காரகன். சரிங்களா? அப்போது இந்த ஆடி மாதத்தில் தாயாருடைய வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடகம் சந்திரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு அமைப்பு. இயல்பாக சூரியன் உங்கள் ராசிக்கு, அதாவது விருச்சக ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி, ஜீவனாதிபதியாக வரக்கூடிய சூரியன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கடகத்தில் இருக்கக்கூடியது ஒரு அமைப்பு. தன் வீட்டுக்கு அவர் மறைவு, அதாவது சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டாக வரக்கூடிய கடகத்தில் அவர் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தரும் அப்படின்னா, நிச்சயமாகவே வந்து தன் வீட்டுக்கு விரயத்தில் அமர்ந்திருக்காரு. ஒரு விதத்தில் தந்தைக்கு காரகம் வகிக்கக்கூடிய சூரியன் தாயாருன்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய வீட்டில் ஒரு விதத்தில் ஒன்பதுலேயும் இருக்கார். தந்தைக்கு காரகமாக இருக்கக்கூடிய பாவகமும் ஒன்பது தான். அப்போ ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறது தந்தைக்கு ஏதாவது பாதிப்பை கொடுக்குமா, தந்தைக்கு ஏதாவது பிரச்சனையை தருமா அப்படின்னா கட்டாயம் ஒரு இருபது பர்சன்டாவது அதில் ஏதாவது சின்ன பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உதாரணத்துக்கு தந்தை செய்யக்கூடிய தொழில், ஏன்னா அது உங்கள் உங்கள் ஜீவனஸ்தானத்துக்கு விரயஸ்தானமாக வர்றதுனால தொழில் வியாபாரம், அவங்களுடைய ஜீவனம் சார்ந்த விஷயங்கள், ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள் வர்றது, சின்ன சின்ன விரயங்களை சந்திக்கிறது, செலவுகள் சற்று மிகுதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உங்கள் தந்தைக்கு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா தந்தை வர்க்கத்தோடு சிறிதேனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இயல்பாகவே ஆடி ஆடின்றது அடி போடக்கூடாது, ஒரு விஷயத்த பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆடி போயிட்டு ஆவணியில் பார்த்துக்கலாம்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கொண்ட இந்த மாதத்தில் கொஞ்சம் நிதானமாக இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையுமே வராது. ஓகேவா? விருச்சக ராசி தந்தையாக இருக்குது. மற்றபடி அவருக்கு வந்து இப்போ நல்ல குட் டைம் இருந்ததுன்னா இதெல்லாம் ஒரு பிரச்சனையாகவே இருக்காது. அவங்க அவங்களுக்கு எந்த ஒரு தாக்கமும் இருக்காது, அதன் மூலம் எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் விருச்சக ராசிக்கு இதன் மூலம் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அவர் ஒன்பதில் ஜீவனாதிபதியாக இருக்கிறதுனால உங்களுக்கு தந்தை வர்க்கத்தினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் முழுமையாக கிடைக்கும். அவங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். தந்தையார் சொத்து சார்ந்த விஷயங்கள் ஒரு நீங்கள் நீண்ட நாளாக இழுத்துட்டு இருந்திருக்கும், இப்போ அது ஒரு தெளிவான ஒரு உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். அதில் அது வந்து ஆடி போய் ஆவணியில் பார்த்துக்கலான்றது இருந்தாலும் இப்போ உங்களுக்கு ஒரு தெளிவு முடிவு அங்கே தெரியும்.
உங்களுக்கு அது ஒரு பெட்டர் ஃபீல் இருக்கும். இல்லைன்னா ஒரு விதத்தில் தந்தை வயதில் உள்ளவர்கள், அதாவது வயதில் பெரியவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க, பக்கபலமாக இருப்பாங்க. உங்களுக்கு எப்போவும் வந்து ஒரு ஒத்தாசையாக இருக்கிற ஒரு ஃபீலை இந்த மாதத்தில் அவங்க கொடுப்பாங்க. அதன் மூலமும் நன்மை உண்டு. ஒரு விதத்தில் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுக்கு தனஸ்தானம் சொல்லக்கூடிய மகர ராசியை பார்க்குறாரு. ஒரு விதத்தில் குருவின் பார்வையும் அங்கே இருக்குது. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு தனம்ன்றது கட்டாயமாக இந்த மாதத்தில் நல்ல வருமானம் உண்டுங்க விருச்சக ராசிக்கு. அதாவது ஒரு இடத்துல நீங்கள் கேட்டிருந்த பணம் கிடைக்கும், இல்லை ஒருத்தருக்கு கொடுத்துருந்த பணம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீண்ட காலமாக வராத இருந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதேனும் ஒரு விதத்தில் பண வருமானம் இருக்கும், குடும்பத்தின் தேவை பூர்த்தியாகும், குடும்பத்தில் ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒற்றுமை மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஏன்னா அந்த ஒரு நிலை இருக்குது. அதன் மூலம் விருச்சக ராசிக்கு இந்த ஆடி மாதம் புதுவிதமான முயற்சிகளை மேற்கொள்கிறவங்க ரொம்ப நிதானமாக இருக்கணும். ஒரு விதத்தில் உங்கள் ராசிக்கு ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அவர் வீட்டுக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால வீண் விரயங்களை எதிர்கொள்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அவருடைய பார்வை உங்களுக்கு தன வருமானத்தையும் கொடுக்கும். சூரியனோட பார்வை உங்களுக்கு வருமானம், வாக்குவன்மை, பேச்சாற்றல், தைரியத்தை கொடுக்கும், ஒரு துணிகரத்தை கொடுக்கும், முகப்பொலிவை கொடுக்கும், ஒரு வேகத்தை ஏற்படுத்தும். பேச்சிலேயே அந்த ஒரு தோற்றம் உங்களுக்கு நிச்சயமாக வெளிப்படும் அப்படின்னு கட்டாயமாக வந்து சொல்லலாம். அதுதான் வந்து உண்மையும் கூட. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு விதத்தில் அற்புதம் தாங்க. முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு முறையாவது இந்த ஆடி மாதத்தில் விருச்சக ராசிக்காரங்க நீங்கள் போயிட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் குறை எதுவாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வேண்டவே தேவையில்லை. உங்கள் குலதெய்வம் கோயிலை போய் அந்த மண்ணில் அடி வச்சுட்டு வாங்க, போங்க. உங்கள் வீட்டுக்கு போ அங்கே போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து சேருங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, அடுத்த ஆடி வர்றதுக்குள்ளே அந்த பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு உண்டு. ஏன்னா குலதெய்வம் வலுப்பெறக்கூடிய ஒரு காலமாகவே இந்த ஆடி மாதம் பார்க்கப்படுது. அப்போ இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு முறை போயிட்டு உங்கள் வீட்டுக்கு வரும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை நீங்கள் அங்கே வேண்டவே தேவையில்லை. ஏன்னா உங்கள் குலதெய்வத்துக்கு தெரியும் உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன செய்யணுன்றது அதுக்கு தெரியும். அப்போ அது உங்களுக்கு சிறப்பாக செய்து விடும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் இந்த ஆடி மாதம் பெரிய அளவுக்கு விருச்சக ராசிக்கு தாக்கம் என்பது, ஆபத்து என்பது கிடையாது. தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல அவசரப்படாதீங்க, கொஞ்சம் நிதானமாக பொறுமையை கையாளுங்க. ஏன்னா தொழில் வியாபாரம் ஜீவனத்திற்குரியவர் தன் அந்த வீட்டுக்கு பன்னெண்டில் போய் மறையிறதுனால உங்களுக்கு ஏதாவது விரயத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல. அப்போ அந்த விஷயத்தில் நீங்கள் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேணாம். எதுவாக இருந்தாலும் ஆடி போகட்டும்ன்ற ஒரு அந்த தள்ளி வச்சிருங்க. அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக அமையும், எந்த பிரச்சனையும் இருக்காது. புரியுதுங்களா? அதனால் பதட்டப்படாதீங்க, கோவப்படாதீங்க. சிலர் வந்து உங்களை உங்களை ரொம்ப நச்சரிச்சுட்டே இருப்பாங்க, உங்களை கோவப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பொறுமையாக இருக்கணும்னு நினைப்பீங்க, ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. ஆனால் உங்கள் பொறுமையை சோதிக்கிறதுக்குனே சிலர் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டம் அவர்கள் எல்லாமே வந்து தாக்கப்படுவார்கள்னு சொல்லலாம் உங்களுடைய பேச்சால். ஏன்னா சூரியனுடைய பார்வை உங்கள் ரா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய பேச்சின் வலிமை கூடும். அதிகாரமான ஒரு பேச்சு, ஒரு விதத்தில் பொறுமை இழந்துட்டான்ப்பா அந்த மனுஷன், அந்த மனு அந்த மனுஷன் ரொம்ப பொறுமை, ஆனால் இப்போ பொறுமை இழந்து பேசிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அவர்லாம் அப்படி பேசவே மாட்டார், எப்படி பேசினார் அந்த மாதிரியான ஒரு தோற்றத்தெல்லாம் கொடுத்துட்டு போயிடும். ஆனால் வருமானமும் நல்லா உண்டுங்க. ஏன்னா தனஸ்தானத்தை பார்க்கும்போது நீண்ட நாள் வர வேண்டிய பணம், இல்லை ஒரு இடத்துல கேட்டிருந்த பணம், இல்லை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது லாக் ஆகிட்டு இருந்தது, ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சீங்க, ஒரு வேலை செஞ்சீங்க, அதுக்கான பணம் வந்து பெண்டிங்கில் இருந்தது, அது எல்லாமே வந்து உங்களுக்கு ரிலீஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் விருச்சக ராசிக்கு இது ஒரு விதத்தில் நல்ல விஷயந்தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ஆடி மாதம் நல்லாவே இருக்கும். படிப்படியான முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் இனி நிச்சயமாக உங்கள் வாழ்வியலில் உண்டுங்க. ஒரு விதத்தில் நம்ம இந்த இந்த டேட்டா பர்த்தும் டைமும் கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம். எவ்வளோ பேர் அமைச்சிருக்கீங்க, பட் அதை ஒழுங்காக பார்த்து நம்மளால் அதை அனுப்புறதுக்கு டைம் இல்லை. ஒரு விதத்தில் உங்களுடைய கேள்வி ஒன்றாக இருந்தால், அதாவது திருமணம் எப்போ நடக்கும், வேலை எப்போ கிடைக்கும், இல்லை படிப்பு சார்ந்த விஷயங்கள், இல்லை தொழில் சார்ந்த விஷயங்கள், குடும்பம், இந்த மாதிரி ஒரு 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 கான்செப்ட் நீங்கள் பேஸ் பண்ணி சொன்னீங்கன்னா அது எப்படி இருக்குன்றதை நம்ம ஈஸியாக சொல்ல முடியும். ஏன்னா கமெண்ட்டில் வந்து ரொம்ப விரிவாக்கமாக எழுதணும்னா ரொம்ப நேரம் ஆகும் இல்லைங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களை உங்களுடைய கேள்விகள் ஒன்று இரண்டு மட்டும் கொஞ்சம் முக்கியமானவங்க. ஏன்னா எவ்வளோ கமெண்ட் அவ்வளோத்துக்கு ரிப்ளை பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால் வந்து ஒரு பத்து கமெண்ட்டுக்கு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு பேருக்காவது ஒரு பதில் சொல்ல முடியுன்றது ஒரு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கேள்வி ஒன்றாக தெளிவாக அனுப்பிச்சி விடுங்க. சிலர் பேர் அனுப்ப மாட்டேறீங்க, சிலர் டேட்டை வந்து தப்பாக அனுப்புகிறாங்க, இல்லை சிலர் வந்து டைமிங் வந்து தப்பாக அனுப்புகிறாங்க. அதனால் வந்து மாறுது. அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து உங்களுடைய கேள்வி ஒன்று, திருமணம் எப்போ நடக்கும், வேலை எப்போ கிடைக்கும், படிப்பு சார்ந்த விஷயங்கள், அல்லது வெளிநாடு போகிறது, தொழில் அமைவதுன்னு ஒரு ஒரு சார்ந்த விஷயங்கள், இல்லை பிள்ளைங்களோட எதிர்காலம்னு ஒரு ஒரு சார்ந்து கேட்டிங்கன்னா அதுக்கு நம்ம பதில் கரெக்டாக சொல்ல முடியும். நீங்கள் தோராயமாக பண்ணும்போது எல்லா ஜாதகத்துக்கும் பார்க்கணும்னா ரொம்ப கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் ஈஸியாக பண்ணுங்கள். அட்லீஸ்ட் பத்தில் அஞ்சு பேருக்காவது என்னால் முடிஞ்சதை ரிப்ளை பண்ணுறேன் டைம் கிடைக்கும் போது. ஓகேங்களா? ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.